வீடியோவில் சிம்மு புதுசாக வாங்க போகிறீங்களா? இந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடவே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த தப்பை பண்ணிட்டு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணியும் சரி, இல்லை கால் பண்ணியும் சரி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இந்த நம்பரை எப்படி வாங்குறது, இந்த நம்பரை எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தப்பை தான் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புதுசாக சிம் வாங்குறவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி சிம் வாங்கி வச்சுருக்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும். வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முக்கியமாக என்னென்னா, ஆல்ரெடி எனக்கு வந்த கமெண்ட்ஸ்னாலேயும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 2 வீடியோ 3 வீடியோ போட்டிருப்பேன்னு சொல்கிறேன். அதில் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸு சொல்லலாம். என் சிம் வந்து தொலைஞ்சு போச்சு, ஆனால் அது யார் ப்ரூஃப்லேயும் இருக்குது, என் சிம் வந்து உடஞ்சிருச்சு, என் சிம் வந்து எதுவுமே நோ சிக்னல்னு வருது, என் சிம்மை வந்து மாற்ற முடியல, என் சிம் வந்து எங்கள் அப்பா நேமில் இருக்குது, என் சிம் வந்து என்னோடய ரிலேஷன் நேமில் இருக்குது, என் சிம் என்னோடய ஃப்ரெண்டு நேமில் இருக்குது அப்படின்னு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸுங்க. இது வரைக்குமோ நான் கிட்டத்தட்ட வீடியோ போடலாம் 2 வருஷம் 3 வருஷம் ஆகிடுச்சு. ஆனால் இது வரைக்குமோ எனக்கு வந்துட்டு இருக்கிற மெசேஜ்னால் இந்த வீடியோவிலேருந்து இந்த மெசேஜ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு பண்ண தப்பு என்னென்னா, சிம்மு வாங்க சொல்ல யாரோ வேறு ஒருத்தருடைய ப்ரூஃபில் வாங்குறது, அந்த சிம்மை கொண்டு போய் இப்போ பர்சனல் சிம்மாக யூஸ் பண்ணி இந்த மாதிரி வாட்ஸ்அப்புக்கு, பேங்க்குக்கு, ஆதாருக்கு, ரேஷன் கார்டுக்கு, கேஸுக்கு, இபிபிக்கு இப்படி எல்லாத்துக்கும் அந்த சிம்மை யூஸ் பண்ணிடுறது. ஸோ இனிமேல் சிம்மு புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாருடைய ப்ரூஃப்லேயும் வாங்காதீங்க. அது ஃப்ரீ சிம்மாக ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்னு கிடைச்சாலும் சரி, அமௌண்ட்டு பே பண்ணி வாங்கினாலும் சரி, இல்லை அந்த டைமில் உங்கள்கிட்ட உங்கள் ப்ரூஃப் இல்லை உங்கள் ஃப்ரெண்டு ப்ரூஃப் தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, வாங்கவே வாங்காதீங்க தயவு செஞ்சு. ஒரு சிம்மு வாங்க போகிறீங்களா, அது சும்மா தான் அந்த சிம்மு பெருசாக, அந்த சிம்மு வீட்டில் இருக்கிறது தான், இல்லை அந்த சிம்மு வந்து சும்மா தான் வாங்குகிறேன், அந்த சிம்மு வந்து செகண்டரியாக தான் வாங்குகிறேன், அந்த சிம்மு ப்ரைமரியாக வாங்குகிறேன், இப்படி எப்படி வாங்கினாலும் சரி தயவு செஞ்சு உங்கள் ப்ரூஃப் கொடுத்து வாங்குங்க. வேறு யாருடைய ப்ரூஃபும் இல்லை உங்கள் பிரதரோ இல்லை சிஸ்டரோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் ரிலேஷனோ இப்படி யாருடைய ப்ரூஃப்லேயும் வாங்கவே வாங்காதீங்க. இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, எனக்கு வந்த கமெண்ட்ஸை வச்சு எனக்கு இத்தனை பேர் பண்ண தப்பை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த சிம் வாங்கினாலும் சரி, உங்களுக்காக சிம் வாங்குறீங்களா உங்கள் ப்ரூஃபில் மட்டும் வாங்குங்க, வேறு யாருடைய ப்ரூஃப்லையும் வாங்கவே வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு, சிம்மு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த சிம் வந்து இப்போ கரண்ட்டாக சிம்மு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க, ஆனால் அந்த சிம் வந்து உங்கள் ப்ரூஃபில் இல்லை, வேறு யாரையோ வேறு ஒருத்தர் ப்ரூஃபில் இருக்குன்னா தயவு செஞ்சு அதை உடனே மாற்றுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ப்ரைமரியாக சிம் யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் அந்த சிம் வந்து உங்கள் ஃப்ரெண்டு நேமில் தான் இருக்குன்னா உடனே போய் அந்த சிம்மை மாற்றுங்க. ஏர்டெல் சிம்மாக இருக்குதுன்னா அதை ஜியோவாக மாற்றுறீங்கன்னா உங்கள் நேம்லேயே மாற்றிக்கலாம். ஸோ போர்ட்டு பண்ண சொல்ல தாராளமாக உங்கள் நேம்லேயே மாற்றிக்கலாம். ஸோ இந்த 2 டிப்ஸ் தான். புதுசாக வாங்குறவங்க உங்கள் ப்ரூஃப்லேயே வாங்குங்க, வேறு யாருடைய ப்ரூஃப்லேயும் வாங்கவே வாங்காதீங்க. ஆல்ரெடி சிம்மு வச்சுருக்கிறவங்க அது வேறு ஒருத்தரோட ப்ரூஃபில் இருக்குது அப்படின்னா உடனே போய் அந்த சிம்மை உங்கள் நேமில் மாற்றுங்க. ஓகேங்களா? இந்த டிப்ஸு தான் சிம்மு வச்சுருக்கிறவங்களுக்கும் சரி, சிம்மு புதுசாக வாங்க போகிறவங்களுக்கும் சரி.
இந்த மாதிரி தான் எக்கச்சக்கமாக கமெண்ட்ஸ் வந்திருக்கு. சிம்மு தொலைஞ்சிருச்சு, அது யாரோடைய ப்ரூஃபில் இருக்குது, அதை எப்படி வாங்குறதுன்னு கேட்பாங்க. அதுக்கு சான்ஸே இல்லைங்க. ஆல்ரெடி நிறைய எக்கச்சக்கமான வீடியோ போட்டேன். ஏன் இந்த ஒரு 3 கமெண்ட்ஸே லாஸ்ட்டாக வந்து ஒரு 3 கமெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். ப்ரோ என்னோடய ப்ரூஃபில் தான் இருக்குது, அந்த சிம் மிஸ்ஸிங்னு சொல்லி பிளாக் பண்ண அதை அகைன் வாங்கினோம்னா வேறு ஒருத்தவங்க ப்ரூஃப் வச்சு வாங்கலாமா? வேறு ஒருத்தவங்க ப்ரூஃப் வச்சுலாம் வாங்க முடியாதுங்க. உங்கள் சிம்மு உங்கள் நேமில் இருக்குன்னா உங்கள் ப்ரூஃப் வச்சு தான் வாங்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ஏர்டெல் சிம் காணாமல் போய் 2 வருடமாக ஆகி இப்போ முக்கியமாக தேவைப்படுது, என்னுடைய பேரில் இருக்குது, இப்போ வாங்க முடியுமா? 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா எதுவும்லாம் பண்ண முடியாதுங்க. அது கிட்டத்தட்ட இந்நேரம் சேலுக்கே போயிட்டுருக்கோம், அது எதுவும்லாம் பண்ண முடியாது. ஆனால் பரவாயில்ல, 2 கமெண்ட் அவங்க நேம்லேயே தான் இருக்குன்றாங்க. லாஸ்ட்டு கமெண்ட் 90 நாள் கழித்து எடுக்கலாமா? ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் தொலைஞ்சு போன சிம் வந்து உங்கள் நேமில் தான் இருக்குன்னா உடனே வாங்குங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சிம்மு அப்படின்னா உடனே வாங்குங்க. நேற்றுக்கு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அன்றைக்கே மேக்ஸிமம் அன்றைக்கே கூட வாங்க போகிறாங்க, இல்லை அடுத்த நாளே வாங்க போகிறீங்க. நீங்கள் 90 நாள் கழித்து வாங்குறீங்க, இல்லை ஒரு வருஷம் கழித்து வாங்குறீங்களா, இல்லை 2 வருஷம் கழித்து வாங்குறீங்கன்னா அதெல்லாம் டவுட்டுங்க. அது உங்கள் நேமில் இருந்தாலுமே அது டவுட்டு தான். அந்த சிம்மு கிடைக்கிறது வந்து டவுட்டு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்குங்க, ஓகேங்களா? உங்கள் நேமில் தான் இருக்குது, ஆனால் அந்த சிம் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லை அந்த சிம்மு லாக் ஆகிடுச்சு, இல்லை அந்த சிம் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். ஏர்டெல் ஆஃபீஸில் போனாலே கொடுத்துருங்க, இல்லை உங்கள் நியர்பை ரீசார்ஜ் ஷாப்பில் போனீங்கன்னா அங்கே கேட்டாலும் கொடுத்துருவாங்க. என்ன சிம்முக்குன்னு ஒரு 100 ரூவா, 200 ரூவா, அதிகபட்சம் 300 ரூவா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், ஓகேங்களா? ஏன்னா ஏரியாவை பொறுத்து ஷாப்பை பொறுத்து மாறலாம். அதிகபட்சம் 300 ரூவா தான் வாங்குவாங்க. ஸோ அந்த சிம் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் உடனே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், அது உடனே ஆக்டிவேட் ஆகிடும், ஓகேங்களா? இதுவே வேறு ஒருத்தர் நேமில் சிம்மு வாங்கியிருப்பாங்க, அது தொலைஞ்சு போயிடும், அது பிளாக் ஆகிருக்கும், இல்லை அது ஒர்க் ஆகும், அது கஷ்டங்க. அது மேக்ஸிமம் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் வச்சும் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வாங்கவும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் ரேர் அந்த சிம்மு வாங்கவே முடியல, அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனால் அந்த சிம்மை பார்த்திங்கன்னா இவங்க 10 வருஷமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வேறு ஒருத்தர் நேமில் இருக்கும், அதை போய் வாங்கலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. இல்லை அந்த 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 சிம்மு உங்களுக்கு தரமாட்டோம், அந்த அவரோட ப்ரூஃப் வேணும், அவர் வரணும் நேரில் அப்படின்னுவாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்காக தான். ஏன்னா இப்போ சிம்முன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனுங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் இம்பார்ட்டன்ட் பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இல்லை பர்சனல் வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை பேங்க்கில் யூஸ் பண்ணுவாங்க, ஆதாரில் யூஸ் பண்ணுவாங்க, ரேஷன் கார்டில், கேஸில், இபி பில்லில், இப்படி மொபைல் சிம்மை வந்து எக்கச்சக்கமான இம்பார்ட்டன்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த சிம்மை வந்து மஸ்ட்டு உங்கள் நேமில் வாங்குங்க. வேறு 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 ஒருத்தருடைய நேமில் வாங்கவே வாங்காதீங்க. அது தொலைஞ்சு போயிடுச்சு, உங்கள் ப்ரூஃபில் தான் இருக்குன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிடுங்க. வேறு ஒருத்தர் ப்ரூஃபில் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னா, சிம்மு புதுசாக வாங்க போகிறீங்கன்னா உங்கள் நேமில் வாங்க. சிம் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை மேக்ஸிமம் உங்கள் நேமில் உடனே மாற்றுங்க, ஓகேங்களா? இந்த 2 பர்பஸ்க்காக தான் இந்த video full and full. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு வந்த கமெண்ட்ஸ் அப்படி இன்னமும் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இனிமேலும் கண்டிப்பாக வரும். ஏன்னா அத்தனை பேர் சிம் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறாங்க. அதனால் thank you.